வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். The new Indian express அப்படிங்கிற பத்திரிகை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி the new Indian express என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷத்துல, போன வருஷத்துல மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது குழந்தை திருமணங்கள் பற்றி புகார் வந்திருக்கு. எவ்வளவு? தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது குழந்தை திருமணங்களை பற்றிய புகார்கள் வந்திருக்கு. ஒரு நாளைக்கு எட்டு குழந்தை திருமணங்கள் நடைபெறுவதாக புகார் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஐ தகவல் வெளிவந்திருக்கு அப்படின்னு the new Indian express வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டோட்டலாக மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சைல்டு மேரேஜ் கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு நாளைக்கு ஆவரேஜாக எட்டு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அதில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து குழந்தை திருமணங்கள் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகாரை வந்து ரிசீவ் பண்ணி ஆயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து குழந்தை திருமணங்கள் தடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு திருமணங்கள் சைல்டு மேரேஜ் நடந்துள்ளது அப்படின்னு ஆர்டிஐ தகவல்ல அமலமாயிருக்கு அப்படின்னு the new Indian express குறிப்பிட்டிருக்காங்க. அதில் இன்னொரு ஷாக்கான விஷயம் என்ன தெரியுமா? மொத்தம் ரிசீவ் ஆன மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது புகார்களில் எட்நூத்தி எட்டு மீது மட்டும்தான் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க அந்த ரிப்போர்ட்ல. மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கம்ப்ளைண்ட்ஸில் எட்நூத்தி எட்டுல மட்டும்தான் எட்டுக்கு மட்டும்தான் எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும், அதிகபட்சமாக தமிழகத்திலேயே அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாமக்கல் மாவட்டத்தில் தான் குழந்தை திருமணம் அதிகமாக நடந்திருக்கு, நூற்றி பதினேழு. நாமலுக்கு நாமக்கலுக்கு அடுத்த இடத்துல ஈரோடு, கடலூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்கள் இருக்கு அப்படின்னு the new Indian express அவங்க ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. ஆர்டிஐ மூலமாக பெறப்பட்ட தகவல்ல இதெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு the new Indian express குறிப்பிட்டிருக்காங்க. இது தமிழக தமிழகத்தில் ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் எவ்வளவு மிக முக்கியமான இஷ்யூ, இதை பற்றி எந்த ஒரு மீடியாவும் டிபேட்லாம் வந்து நடத்த மாட்டாங்க. தமிழக மீடியாக்கள் அந்த லட்சணத்தில் இருக்கு. என்ன தெரியுமா டிபேட்டை நடத்துவாங்க? நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் தனுஷுக்கும் என்ன பிரச்சனை, இதை தான் டிபேட்டாக வந்து நடத்திக்கிட்டு இருப்பாங்க. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ, மக்கள் எதனால வந்து பயன் பெறுவார்களோ அதுக்கு முக்கியத்துவத்தை தமிழக மீடியாக்கள் கொடுத்ததே இல்லை அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டாபிக் ரெண்டு, இப்போ கர்நாடகாவில் காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்து நடக்குது. சித்தராமையா அங்கே முதலமைச்சராக இருக்காரு. முன்னாடி பாஜகவுடைய ஆட்சி வந்து நடந்துச்சு. பசவராஜ் பொம்மை அங்கே சீஃப் மினிஸ்டராக இருந்தார் bjp ஆட்சி கா ஆட்சி காலகட்டத்தில். அப்போ காங்கிரஸ் ஒட்டு மொத்தமாக இந்தி கூட்டணி எல்லாமே என்ன தெரியுமா குற்றச்சாட்டை முன் வச்சாங்க? பாஜக ஆட்சியில பில்டர்ஸ் இருக்காங்கல்ல, பில்டர்ஸ் கிட்ட இருந்து நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் வந்து பசவராஜ் பொம்மை வாங்குறாரு. பசவராஜ் பொம்மையுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அவருடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் எல்லாம் நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேம்பெயின் பண்ணாங்க காங்கிரஸ்.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கான முக்கியமான காரணமே இந்த குற்றச்சாட்டு தான். நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் வாங்கியிருக்காங்க பில்டர்ஸ் கிட்ட இருந்து அப்படின்னு இதுதான் ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுனுச்சு எலெக்ஷன் டயத்தில். இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சா, லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பு இதை பற்றி இந்த கேஸை வந்து விசாரணை வந்து நடத்திக்கிருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, கர்நாடகா அரசாங்கம்னால முன்னாடி பாஜக ஆட்சியில் பில்டர்ஸ் கிட்ட இருந்து நாற்பது சதவீதம் கமிஷன் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு அதற்கான எவிடன்ஸை கொடுக்க முடியலை அப்படிங்கிற ஒரு தகவலை பார்க்க முடியுது. நாற்பது பர்சன்டேஜ் அவங்க வாங்கியிருக்காங்க, கமிஷன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எந்த எவிடன்ஸையும் காங்கிரஸ் அரசாங்கம்னால வந்து ப்ரூவ் பண்ண முடியலை. ஸோ இதன் காரணமாக லோக் ஆயுக்தா கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாஜக ஆட்சியில் இந்த நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் வந்து பெறப்பட்டதாக சொல்ல சொன்னதுக்கு வந்து ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டெஃபினட்டாக இந்தி கூட்டணிக்கு, குறிப்பாக கர்நாடகா காங்கிரஸுக்கு ஒரு பெரிய ஒரு பேட் நியூஸ் தான். ஸோ இப்போ இந்த தீர்ப்புக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக கொண்டாடிட்டு இருக்காங்க. பொய் சொல்லியே ஆட்சிக்கு வந்தாங்க காங்கிரஸ், டெஃபினட்டாக இதற்கான ரிசல்ட்டை கர்நாடகா மக்கள் கொடுப்பாங்க காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல இதுவும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.